ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்தாவே எல்லாருக்குமே கஷ்டன்றது காமன் தானே. கஷ்டம் வந்து ஏழை பணக்காரன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுலாம் வராதுல்ல. மனுஷனாக பிறந்தா எல்லாருக்குமே கஷ்டன்றது ஒன்று இருக்கும் தானே. வாழ்க்கைனாவே இன்பம் இருக்கும், துன்பமும் இருக்கும். இன்பம் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி துன்பம் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இன்பத்தை நம்ம ஈஸியாக ஏற்றுக்கிற மனசு துன்பத்தை ஏற்றுக்காது. ஏன்னா வந்து துன்பம் நம்மளால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப வலிக்கும் நமக்கு. யாராலுமே துன்பத்தை ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக அந்த துன்பத்தை வந்து ரொம்ப வலியோடு நம்ம வேதனையோடு அதை எதிர்கொள்ளவே முடியாமல் ரொம்ப கதறி உடஞ்சி போயிடுவோம். அந்த டைமில் வந்து நம்மளோட எல்லா கடவுளையும் நம்ம நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த துன்பம் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முருகரை வந்து நினைக்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக தான் இருப்பாங்க. எல்லா கடவுளையும் நினைக்கிறவங்க எல்லாருமே ஸ்ட்ராங் பர்சனாக இருப்பாங்க. பட் முருகர் மட்டும் எப்பவுமே ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறைய பேருக்கு உணர்ந்திருப்பீங்க. எல்லா கடவுளோட ரொம்பவே நம்ம முருகப்பெருமான் வந்து துன்பத்தை போக்குறதுல சீக்கிரமாக பண்ணுவார். மற்ற கடவுளும் கண்டிப்பாக துணை இருப்பாங்க. ஆனால் முருகர் வந்து முருகரை எதுக்காக படைச்சாங்க? தேவர்களை வந்து காக்கிறதுக்காக தானே முருகரை படைச்சாங்க நம்மளோட சிவபெருமான். ஸோ முருகருக்கு வந்து நார்மலாகவே எல்லாரையும் காப்பாற்றுற மனசு அதிகமாக இருக்குது. அவர் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து உருவானாரே. அதனால தான் வந்து நம்ம முருகரை வந்து வேண்டும் போது டக்கு டக்குன்னு முருகர் வந்து நமக்கு எல்லாமே செய்கிறாரு. ஸோ நம்ம கவலையாக இருக்கும் போது நம்ம முருகப்பெருமானை ரொம்ப மனசார நினச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக கவலை குறையும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கண்ணீர் விட்டு அழுவுறதுனால அந்த கஷ்டம் போயிடாது. அதுக்கு பதிலாக நம்ம கடவுளை வந்து நினைக்கலாம். முருகர் பெருமானை நினச்சி ஓம் முருகா போற்றின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே வரலாம். ஓம்ன்ற வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓமில் தான் இந்த உலகமே அடங்கியிருக்கு. அந்த ஓம்ன்ற மந்திரத்தை நம்ம கஷ்டமாக இருக்கும் போது கண்களை மூடிட்டு ஓம் ஓம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 108 முறை சொல்லலாம். இப்படி நம்ம 108 முறை ஓம் சொல்லும் போது நம்மளோட கவலைகள் கண்டிப்பாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்காக படைக்கப்பட்ட கடவுள் தான் நம்மளோட முருகப்பெருமான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முருகப்பெருமானை மனசார எப்போவுமே நீங்கள் நினச்சிட்டு அவரோட மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக படிப்படியாக குறைஞ்சி உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரூ. நான் சொன்ன இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன். என்னோட இந்த முருகர் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தையும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.